இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது. யோவான் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். ஒரு முறை அமெரிக்க ஜனாதிபதி ரூஸ்வெல்ட் வெள்ளை மாளிகையில் நடக்கும் எண்ணற்ற வரவேற்புகளில் நடைபெறும் ஜனாதிபதிக்கான வழக்கமான புன்சிரிப்பினாலும் எதிர்பார்க்கப்படும் வழக்கமான வார்த்தைகளினாலும் சோர்ந்து போனார். ஒரு மாலை வேளையில் எவரேனும் தான் சொல்லுவதை கூர்ந்து கவனிக்கிறார்களா என்று தெரிந்து கொள்ள விரும்பினார். ஒவ்வொருவரும் அவரிடம் வணக்கம் தெரிவிக்க வரும்போது அவர் அதே புன்முறுவலுடன், நான் என் பாட்டியை இன்று காலையில் கொலை செய்தேன் என்று கூறினார். வந்தவர்களும் உடனே பதிலுக்கு நல்லது என்றோ, உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி ஜனாதிபதி அவர்களே என்றோ பதிலளித்தனர். ஒரே ஒரு அயல்நாட்டு தூதுவரை தவிர மற்ற யாரும் அவர் சொன்னதை கவனிக்கவில்லை. ஜனாதிபதி நான் என் பாட்டியை கொலை செய்தேன் என்று கூறிய போது அத்தூதன் நிதானமாக, ஒருவரும் அதை பற்றி அறியவில்லை என்று நினைக்கிறேன் என பதிலளித்தார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, நாம் எதை கவனிக்கிறோமோ அதையே கேட்க முடியும். நாம் வாழும் இந்த நவீன உலகின் அவசரத்தில் நாமும் எளிதாக திசை திருப்பப்படுகின்றோம். நமக்கு முன்பாக தெரிந்தெடுக்கக்கூடிய பல காரியங்கள் உள்ளன. பல திசை திருப்பும் காரியங்கள் நம் கவனத்தையும் நேரத்தையும் திருடுகின்றன. சோகம் என்னவென்றால், நாம் எதை கேட்க விரும்புகிறோமோ அதை மாத்திரம் கேட்கிறோம். மேலும் நாம் அநேக வேளைகளில் தேவ சத்தத்தை கேட்க விரும்பாமல் அதை புறக்கணிக்கிறோம். அவர் குரலை கேட்க நாம் நேரம் ஒதுக்குவதில்லை. ஆனால் தேவன் சொல்லுகிறார், என் ஆடுகள் என் சத்தத்தை அறியும், நான் அவைகளை அறிந்திருக்கிறேன், அவைகள் எனக்கு பின் செல்லுகிறது என்று. ஆம் பிரியமானவர்களே, நம் கிறிஸ்தவ ஜீவியத்தில் தேவனுடைய சத்தத்தையும் அவர் நம் வாழ்வில் செய்ய நினைப்பதையும் நிதானமாக கவனிக்க வேண்டும். வேதத்தை வாசிக்கும் பொழுது ஜெபத்தோடு வாசியுங்கள், ஜெபத்தோடு பிரசங்கத்தை கேளுங்கள், தேவனுடைய வார்த்தையை பெற காத்திருங்கள். ஏன் சிலருக்கு தேவனுடைய வார்த்தையை கேட்க முடிவதில்லை தெரியுமா? ஏனென்றால் அவர்கள் அந்த வார்த்தைக்கு நேராக தங்களை ஒருமுகப்படுத்துவதில்லை. தேவனால் உண்டானவன் தேவனுடைய வசனங்களுக்கு செவி கொடுக்கிறான். நீங்கள் தேவனால் உண்டாயிராதபடியினால் செவி கொடாமல் இருக்கிறீர்கள் என யோவான் எட்டு நாற்பத்தி ஏழில் வாசிக்கிறோம். சாமுவேல் சிறுவனாயிருக்கும் போதே தேவ சத்தத்தை கேட்டார். மோசே எரியும் புதற்செடிக்கு அருகில் வரும்பொழுது தேவ அழைப்பை கேட்டார். சவுல் தேவ அழைப்பை கேட்டு பவுலாக மாறினார். பல சத்தங்கள் நம்மை தேவனை விட்டு பிரித்து வழிநடத்த முயற்சிக்கின்றன. எந்த சத்தத்திற்கு நாம் செவி கொடுக்கிறோம்? பலவிதமான மொபைல் விளையாட்டுகள் வாலிபர்களை தேவ சத்தத்தை கேட்க விடாமல் தடை செய்கின்றன. தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள் பெண்களை அடிமைப்படுத்தி தேவ சத்தத்தை கேட்க விடாமல் தடை செய்கின்றன.
இச்சகமான வார்த்தைகளை பேசும் பரஸ்திரீயின் உதடுகள் தேவ சத்தத்தை கேட்க விடாமல் அநேகரை தடை செய்கின்றது. இவை போன்ற திசை திருப்பும் காரியங்கள் நம்முடைய நேரத்தை முற்றிலும் இயேசுவை விட்டு பிரிக்கிறது. இவை நம் நேரத்தை, நம் எஞ்சிய வாழ்க்கையை முழுவதும் அபகரித்துக் கொள்ளக்கூடும். அவைகள் நமக்கு வாழ்வளிப்பது இல்லை. நானே நல்ல மேய்ப்பன் என கூறும் நல்ல மேய்ப்பன் இயேசுவின் சத்தத்தை நாம் அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும். என் ஆடுகள் என் சத்தத்தை அறியும் என வேதம் சொல்கிறது. ஆம் பிரியமானவர்களே, நம் மேய்ப்பன் இயேசுவின் சத்தத்தை கேட்க எவ்வளவு நேரம் ஒதுக்குகிறோம்? அவர் குரலை உங்களால் கேட்க முடிகிறதா? நாம் எதை கவனிக்கிறோமோ அதையே கேட்கிறோம். எனவே அவர் குரலை கவனித்து கேட்போம். நம் மேய்ப்பன் இயேசு காட்டும் பாதையில் நடப்போம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆடுகளாகிய நாங்கள் அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே, மேய்ப்பனாகி உம்முடைய குரலை ஆண்டவரே நாங்கள் அடையாளம் கண்டுகொள்ள நீர் கிருபை செய்வீராக ராஜா. அநேக வேளைகளிலே திசை மாறி செல்லும் போது ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா, முள்ளுகளிலே சிக்குண்டு ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா தவிக்கின்ற வேளைகளிலே அப்பா நீர் காட்டும் எச்சரிப்பின் கர்த்தாவே சத்தத்தை கேட்டு ஆண்டவரே சரியான பாதையிலே நடப்பதற்கு ஆண்டவரே உம்முடைய சமூகத்திலே காத்திருந்து உம்முடைய குரலை ஆண்டவரே அப்பா சரியாய் அடையாளம் கண்டுகொள்ள என் தேவன் அப்பா அப்படிப்பட்ட கிருபைகளை நீர் கொடுப்பீராக ராஜா. ஆண்டவரே உம்முடைய சத்தத்திற்காக நாங்கள் காத்திருக்கக்கூடிய கிருபைகளை கொடுப்பீராக ஆண்டவரே. அதற்கான நேரத்தை ஒதுக்கத்தக்கதாக என் தேவனின் கிருபை கொடுப்பீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.